வெறும் அஞ்சே நாள்ல வேண்டுதல் நிறைவேற்றுற திருத்தணி முருகன். திருத்தணி முருகனோட மார்புல சின்ன ஒரு குழியை நம்ம பார்க்கலாம். இதுக்கான காரணம் என்ன? திருத்தணி முருகனுக்கு வேல் இருக்காது. எதனால முருகர் கையில வேல் இல்ல? இது மாதிரி திருத்தணி முருகனை பத்தி நமக்கு தெரியாத பல சுவாரஸ்யமான விஷயம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் சச்சின். இந்த வீடியோல முருகரோட ஐந்தாம் படை வீடா இருக்கிற திருத்தணி முருகன் கோயில் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முருகரோட ஐந்தாம் படை வீடா இருக்கிற திருத்தணிக்கு எதனால திருத்தணின்னு பேர் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, முருகர் சூரசம்காரம் திருச்செந்தூர்ல முடிச்சுட்டு அவரோட கோபம் தணிக்கிறதுக்காண்டி திருத்தணி மலையில கோபம் தணியறதுக்காண்டி வந்து அமர்ந்த இடம் தான் திருத்தணி மலை. இதனாலதான் இந்த இடத்துக்கு திருத்தணின்னு பேர் வந்திருக்கு. திருத்தணிக்கு வேற என்னெல்லாம் பேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, காவிமலை, கல்லாரங்கிரி, செங்கல்வகிரி, இந்திரகிரி, கந்தகிரிங்கிற சிறப்பு பேர்கள் இந்த தணிகை மலைக்கு பேர் இருக்கு. இந்த மலைக்கு தணிகை மலைன்னு பேர் இருக்கு. முருகர் சூரசம்காரம் முடிச்சிட்டு அவரோட கோபம் தணியறதுக்காண்டி திருத்தணி மலையில வந்து அமர்ந்தாருன்னு சொன்னேன்ல, அதனாலேயே சூரசம்காரம் திருச்செந்தூர்ல நடக்கிற அன்னைக்கு முருகரோட எல்லா கோயிலுமே சூரசம்காரம் நடக்கும். ஆனா திருத்தணி மலையில மட்டும் இங்க சூரசம்காரம் நடக்காது. ஏன்னு பாத்தீங்கன்னா, அவர் கோபம் தணியறதுக்காண்டி வந்து அமர்ந்த இடங்கிறதுனால அங்க சூரசம்காரம் நிகழ்ச்சி நடக்காது. அதனால அன்னைக்கு வந்து முருகரோட கோபம் தணியறதுக்காண்டி ஆயிரம் கிலோ மலரால அவருக்கு புஷ்பாஞ்சலி பூஜை நடக்கும் அவர் கோபம் தணியறதுக்கு. இதனாலேயே முருகரோட ஆயுதமான வேல் வந்து திருத்தணி முருகர் கையில இருக்காது. ஆனா அது வந்து அவர் போருக்கு அவர் அவரோட ஆயுதம் அது. அவர் கோபம் தணியறதுக்காண்டி வந்து அமர்ந்த இடங்கிறதுனால திருத்தணியில அவருக்கு அலங்காரம் பண்றப்ப மட்டும்தான் முருகருக்கு வேல் வச்சுட்டு எடுப்பாங்களே தவிர மித்த நேரம் அவர் கையில வேல் இருக்காது. அவர் கோபம் தணியறதுக்காண்டி அந்த அமர்ந்த இடம் தான் இந்த திருத்தணி மலை. திருத்தணி மலையில தான் முருகருக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடந்திருக்கு. முருகர் வள்ளிக்கு என்ன வாக்கு கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, முருகரை வந்து திருத்தணி மலையில அஞ்சு நாள் தங்கியிருந்து முருகர்கிட்ட நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் முருகர் நிறைவேற்றி தருவேன்னு வள்ளிக்கு வாக்கு கொடுத்திருக்காரு. இது நான் சொல்லலைங்க, இது வந்து கந்த புராணத்திலேயே இந்த நிகழ்ச்சியை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்டோன்னே எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நான் ஒரு இன்டர்வியூல பார்த்தேன்னா, யோகி பாபு சார் வந்து அவங்க வந்து கஷ்டமான ஒரு டயத்துல அவர் வந்து நடிக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி கஷ்டப்பட்ட அந்த டயத்துல வந்து அவர் திருத்தணி மலையில ஒரு நாள் போய் முருகன் கோயில்ல முருகரை வழிபாடு பண்ணிட்டு அங்கேயே படுத்து தங்கிட்டு அங்கேயே இருந்தேன். அது எத்தனை நாள்னு எனக்கு சரியா தெரியல, ஒரு நாள்னு நினைக்கிறேன், அது சரியா தெரியல. இப்பயுமே நீங்க கூட யூடியூப்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் யோகி பாபு சாரோட இன்டர்வியூ திருத்தணி பத்தி. அந்த இன்டர்வியூ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. திருத்தணி முருகனோட மார்புல சின்னதா ஒரு குழி இருக்கும். இது திருத்தணி போனவங்க எத்தனை பேர் நோட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியல. இப்பயுமே நீங்க வந்து முருகரோட மார்புல சின்னதா அந்த குழியை பார்க்கலாம். நீங்க எதனால இந்த குழி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சூரசம்காரம் நடந்தப்போ தாரகாசுரன் அவன் அந்த அரக்கம் விட்ட சக்கரத்தை முருகர் மார்புல பட்டு அது வந்து பதக்கமா மாறினதா சொல்றாங்க. இந்த பதக்கத்தை பெருமாள் வந்து தனக்கு வேணும்னு சொல்லி முருகரை நோக்கி பூஜை பண்ணியிருக்காரு. முருகரும் அவர் வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காண்டி அந்த பதக்கத்தை எடுத்து கொடுத்திருக்காரு. அந்த பதக்கம் இருந்த இடங்கிறதுனால முருகர் மார்புல இன்னமும் அந்த குழி இருக்கு. இது நான் சொல்லலைங்க, இது வந்து தணிகை புராணத்துல குறிப்பிட்டிருக்காங்க. திருத்தணி மலைக்கு போனீங்கன்னா அங்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு படி இருக்கு. அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு படியும் ஏறுறப்போ அதுல பாதி படி ஏறினதுக்கு பிறகு பிரம்மலிங்கம்ங்கிற ஒரு லிங்கம் இருக்கும். அதை நீங்க வழிபாடு பண்ணலாம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மலைக்கும் அடிவாரத்துல சரவண பொய்கை தீர்த்தம் இருக்கு. திருத்தணி மலைக்கும் வடக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா பச்சரிசி மலைங்கிற மலை இருக்கு. தெற்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா தின்னாத்து மலைங்கிற ஒரு மலை இருக்கு. இந்த திருத்தணி மலையில முருகர் கிழக்கு பக்கமா பார்த்த மாதிரி வள்ளி தெய்வானோட பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. திருத்தணிக்கு போனோடனே ஃபர்ஸ்ட் நம்ம கிழக்கு பக்கமா உள்ள விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு பக்கத்திலேயே ஐராவத யானை இருக்கும், அதையும் வழிபாடு பண்ணிட்டு முருகரை வழிபாடு பண்ணணும். இந்திரனோட வாகனமான ஐராவத யானை எதனால திருத்தணியில இருக்குன்னு நமக்கு டவுட் வரும். இதை பத்தி நான் நான்காம் படை வீடை பத்தி நான் வீடியோ போட்டப்பே நான் சொல்லியிருப்பேன். அதோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், மேல ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. நான் அறுபடை வீட்டை பத்தியுமே வீடியோ தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஐந்தாம் படை வீடு, இன்னும் ஆறாம் படை வீடை பத்தி நான் வீடியோ போடணும், நான் வீடியோ போடுறேன். எல்லா வீடியோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இதை பத்தி நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். இந்திரனோட மகளான தெய்வ யானையை முருகருக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறப்போ முருகருக்காக இந்திரன் வந்து தன்னோட ஐராவத யானையை பிரைஸா கொடுக்குறாரு. முருகர் வந்து இப்பயுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா சுவாமி மலையில முருகரோட வாகனமா மயில் இருக்காது, ஐராவத யானை தான் இருக்கும். இது வந்து இந்திரன்ட்ட இருந்து யானை பிரிஞ்சத்துல இருந்து இந்திரன்ட்ட செல்வ வளம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட முருகர் பாத்தீங்கன்னா யானையை திரும்ப இந்திரன்ட்ட கொண்டு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு கொண்டு வர்றாரு. ஆனா இந்திரன் வந்து ஒருத்தருக்கு பிரைஸா கொடுத்ததை திருப்பி எல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, நீங்க வேணா அங்க கிழக்கு பக்கமா யானையை இருக்க சொல்லுங்க, அது என் திசையை பார்த்த மாதிரி இருக்கும், இந்திரனோட திசை கிழக்கு பக்கம், அந்த பக்கமா யானை பார்த்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுல இருந்து அவருக்கு செல்வ வளமும் அதிகரிக்க ஆரம்பிச்சுட்டு இப்பயுமே நீங்க திருத்தணி போனீங்கன்னா யானை ஐராவத யானை கிழக்கு பக்கமா பார்த்த மாதிரி தான் இருக்கும். திருத்தணி முருகனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு சந்தனம் பயன்படுத்துவாங்க. இந்த சந்தனத்தை அரைக்கிறதுக்கு அங்க ஒரு கல் இருக்கு. இந்த கல்லு பாத்தீங்கன்னா முருகன் வந்து தெய்வ யானையை திருமணம் பண்ணப்போ இந்திரன் வந்து சீதனமா முருகருக்கு கொடுத்ததுன்னு சொல்றாங்க இந்த சந்தனம் இருக்கிற கல்லு. இந்த சந்தனத்தை பாத்தீங்கன்னா ஸ்ரீபாத ரேணுங்கிற பிரசாதமா சொல்றாங்க. இந்த பிரசாதம் சாப்பிட்டா ரொம்பவே நல்லதுன்னு சொல்றாங்க. புத்தாண்டு அன்னைக்கு திருத்தணியில படி திருவிழாங்கிறது ரொம்ப ஃபேமஸா கொண்டாடுறாங்க. அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு படியும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களை குறிக்குது. இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு படியிலையும் பக்தர்கள்லாம் வரிசையா நின்னு முருகரோட பக்தி பாடலை பாடி முருகரை வழிபாடு பண்றாங்க. இப்படி வழிபாடு பண்றதுனால அந்த நாள் புத்தாண்டு நியூ இயர் அன்னைக்கு தானே அது பாடல் பாடி முருகரை வழிபாடு பண்றாங்க. அந்த வருஷம் வந்து நல்ல வருஷமா முன்னூத்தி அறுபத்தி நாலு நல்ல நாளா இருக்கும்னு பக்தர்கள் எல்லாமே ஒரு நம்பிக்கை அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் பிளான் இருக்கும். வீடியோஸ் பிளான்ஸ்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல மீட் பண்ணலாம். Bye friends.